மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று. தலைப்பு ஆறு, சமூக விஷயங்கள். கட்டுரை அறுபத்தி ரெண்டு. எது சுயராஜ்யம்? சுதேசி சுயராஜ்யம் என்று இப்பொழுது எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் நடை, உடை, பாவனை எல்லாவற்றிலும் வெள்ளைக்காரன் மாதிரி இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். இவைகளையெல்லாம் உள்ள மட்டும் நாம் பரதேசிகள்தான். நம் நாடு பாரதீனத்தில் உள்ள ராஜ்யம்தான். வாஸ்தவமான சுயராஜ்யம் வரவேண்டும் என்றால் நம்முடைய தேசத்தின் ஆசார அனுஷ்டானங்கள் எப்படி இருந்தன என்பதை கவனித்து இப்பொழுது இருப்பதை அப்படி மாற்றினால் நல்லது என்று உணர்ந்து அதற்கு வேண்டிய காரங்களை செய்வதுதான். நம்முடைய தேசத்து பழைய வழக்கங்கள், தர்மங்கள், ஆத்ம சம்பந்தங்கள் மாறாமல் இருக்க வேண்டும். பிற தேசத்தார்கள் மாதிரி நாம் இருக்க வேண்டும் என்று நினைப்பது தப்பு. வெளிநாட்டார் சொல்லாமலே நாம் அவர்களுடைய பழக்கங்களுக்கு அடிமையாகிவிட்ட பின் அரசியலில் மட்டும் அடிமைத்தனம் இருந்ததென்ன, போயால் என்ன? உண்மையான சுயராஜ்யமானால் நம்முடைய சுதந்திரப்படி நடத்தும் போ சட்டசபை எனில் நம்முடைய தர்மராஜ்யம் ஆதியில் எப்படி இருந்தது, அதை மீண்டும் கொண்டு வர என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆலோசிக்க வேண்டும். நமக்கென்று ஒரு பண்பாடும் நாகரிகமும் உண்டு. இருக்கட்டுமே, அதையே ஏன் கட்டிக்கொண்டு அழ வேண்டும் என்றால் நமது என்கின்ற வெறும் பாசத்துக்காக இப்படி சொல்லவில்லை. எத்தனையோ புராதன நாகரிகங்கள் கால பிரவாகத்தில் அடித்து கொண்டு போன போதிலும் நம் பண்பாடும் நாகரிகமும் பாறாங்கல் போல எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளாக நிலைத்திருப்பதாலேயே இதற்கு ஒரு விசேஷம் இருக்கத்தான் செய்கிறது என்று உணர்ந்து அதையே நாமும் அனுசரித்து வாழ வேண்டும். நாம் நாமாக இருக்க வேண்டும். எவ்வளவு பலம் நமக்கு உண்டோ அவ்வளவையும் நம்மை நிஜமான நம்மவர்களுக்காக்குவதில் உபயோகப்படுத்த வேண்டும். வெள்ளைக்கார வேஷத்தில் உள்ள நம்மவர்கள் சட்டம் செய்கிறார்கள், அதற்கு அடிமையாக நாம் இருக்கிறோம் என்றால் அதில் சுதந்திரத்தின் சாரமே இல்லை. நம்முடைய சம்பிரதாயங்களை அனுசரிக்காதவர்களுக்கு ஓட்டு கொடுத்து வரும் ராஜ்யம் அடிமை ராஜ்யம்தான். லௌகீக விஷயங்கள் கூட ஆத்ம சம்பந்தமாகவும் தெய்வ சம்பந்தமாகவும் இருந்த முறைதான் நம்முடையது. அதன்படி இருந்தால் உத்கருத்தை உயர்வை அடையலாம் என்பதை அறிந்து நமக்கு எந்த மாதிரி ஸ்வஸ்திரம் உண்டோ அதை அந்த முறையே நிலை நிறுத்துவதிலேயே பயன்படுத்த வேண்டும். தர்மம், தொழில் முறை முதலியவைகளை அறிந்தவர்களையும் அனுஷ்டானம் ஒழுக்கம் உடையவர்களையும் ராஜ்ய நிர்வாகத்தில் வைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் நம்முடைய சாஸ்திரப்படி தர்மராஜ்யத்தை ஸ்தாபித்து இது நன்றாக நடக்கிறது என்று காட்டி மற்ற தேசத்தவர்களுக்கும் இதை அனுசரிக்க செய்ய வேண்டும். அப்படி நடத்தி காட்டுவதற்கு நம்முடைய சாஸ்திரங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வழிகாட்டும் புஸ்தகங்கள் பல இருக்கின்றன. அவை இருப்பதால் தான் நானும் இதையெல்லாம் சொல்லாவது முடிகிறது. இல்லாவிட்டால் எல்லாம் மறந்து போயிருக்கும். அவைகளை பார்த்து அந்தப்படி ஏன் நடக்கக்கூடாது, அந்தப்படி பண்ணுகிறவர்களை ஏன் சட்டசபைக்கு அனுப்பக்கூடாது என்று எல்லா ஜனங்களும் ஆலோசித்து பார்க்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்படும் சுதந்திரத்தை இவ்விதம் பிரயோஜனப்படுத்தி லோகத்தில் தர்மத்தை நடத்தி காட்டி மற்ற தேசத்தவர்களுக்கும் வழிகாட்டி பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.